ஹலோ, ஆ என்ன கணேசா, என்ன செஞ்சுட்டு இருக்க? கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆமாக்கா, கல்யாண வேலையெல்லாம் நல்லா சுறுசுறுப்பா போயிட்டு இருக்குது. இந்த பத்திரிக்கை அடிக்க கொடுத்தேன் வந்துருச்சு. அதான் குலதெய்வம் கோயில்ல கொண்டு வைக்கணும். அஹ் நீயும் வரியாக்கா?
இல்லப்பா, நானும் வரல, நீ போயிட்டு வா. என்ன நாங்க பத்திரிக்கை அடிக்க தான் கொடுத்துருக்கோம், இனி தான் வரும். அது இல்லாம நான் எதுக்கு போன் போட்டோம்னா, நாளைக்கு இந்த மூத்தவனுக்கு பிள்ளை இருக்குல்ல, அதான் என் பேத்தி, அவளுக்கு மொட்டை போடவே இல்லை ஒரு வயசுல இருந்து, அதான் மொட்டை போட்டு வரலான்னு இருக்கோம். நீயும் வாயேன், நீ குடும்பத்தோட எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. என்ன மொத மொட்டை இல்ல, பெருசா ஒன்னும் யாருக்கும் சொல்லல, நம்ம குடும்பம் மட்டும் தான்.
நாளைக்கு அக்கா மொட்டை போட போறீங்க? நாளைக்கு இல்ல நான் குலதெய்வம் கோயிலுக்கு போலான்ட்டு நினைச்சேன். சரிக்கா, நாங்க நாளைக்கு காலையில குலதெய்வம் கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுக்கிட்டு வாரோம். நீங்க போங்க, அப்படியே அங்கிட்டு இருந்தே நாங்க வந்துருதோம்.
சரிப்பா சரி, ரொம்ப நல்லது. இந்த என்னமோ நினைச்சேனே, ஆ காரு என்ன காரெல்லாம் பார்த்து வச்சிருக்கியா? இந்த இவன் ஏதோ ஒரு கார் சொல்லிட்டு இருக்கானே, அந்த காரே புக் பண்ணிடுறேனே. நல்ல வெள்ளை கலரா இருக்கட்டு, இல்ல நீல கலரா இருக்கட்டு, எனக்கு அதே பிடிக்கும்.
ஆ சரிக்கா, காருக்கெல்லாம் சொல்லிதான் வச்சிருக்கேன். அஹ் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போய் எடுக்கலான்ட்டு மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு. சரிக்கா, மாப்பிள்ளை என்ன சொல்லுதாரோ அந்த காரே எடுத்துருந்தேன்.
அப்படியா, சரி சரி. சரி, நகை நட்டுலாம் ஏற்பாடு பண்ணிட்டியா? கல்யாணத்தன்னைக்கு நூறு சவரன் நகரை போட்டு நிக்கணும். என்ன இதெல்லாம் என் மானமே அடங்கி இருக்குது. கூடாட்டாலும் பரவாயில்ல, குறையக்கூடாது. என்ன நான் சொல்லிக்கிட்டேன்.
இ- இ- இல்லக்கா, அ- அத பத்தி கவலைப்பட வேண்டாம். நூ- நூறு சவரன் நகை ரெடியா இருக்குக்கா. அதெல்லாம் எப்பவோ செஞ்சு வச்சதுதான். பாலிஷ் போட கொடுத்துருக்கேன். கல்யாணத்துக்கெல்லாம் கிடைச்சிரும்.
சரி சரி, மேற்கொண்டபடி நான் என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் சரியா செஞ்சிரு. இதெல்லாம் என் மானம் தன்மானமா அடங்கி இருக்குது. ஊர்ல நாலு பேர் மூக்குல வேற வச்சு பேசுற மாதிரி இருக்கணும். என்ன சரி, என்ன இப்படி ஏற்பட்ட குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை எடுத்துட்டாங்களே நினைச்சிடக்கூடாது. என்ன நான் சொல்லுது?
சரிக்கா சரிக்கா, அதுக்கு என்னக்கா, அஹ் எல்லாம் நீ கேட்டதுக்கு விட கூட தாங்க்கா நான் செய்வேன். அஹ் நானும் ஒரு பிள்ளை தானே வச்சிருக்கேன், நல்லா இருக்கணும்ல. எ- எல்லாம் நீ சொன்னதை விட அதிகமாவே செய்வேன்க்கா.
சரி சரி, அதான் சொன்னேன். சரி, அப்ப நாளைக்கு எல்லாரும் மொட்டை போட வந்துருங்க. உன் பொண்டாட்டிட்டையும் சொல்லிரு, எல்லாரும் சேர்ந்து வந்துருங்க நேரத்தை. என்ன சொன்னா கேக்கி அடி காலெல்லாம் உழையுது. நான் இங்கிட்டெல்லாம் வந்தே எத்தனையோ வருஷம் ஆகுது. சரவணா கூப்பிடத்தையும் செய்வான், ஏ வா பத்தா வா பத்தா, சும்மா தானே இருக்குதுன்ட்டு. எங்க போட்டு நமக்கு வர முடியுதா? இந்தா தெவுங்குது பாரு. அட நீ வேற, என்னக்கா நீ இப்படி எல்லாம் நமக்கு சொத்து பத்தி இருக்குன்ட்டு அப்ப போய் பாத்துக்கிடணும். என்ன சும்மா இருந்த இடத்துலயே இருக்கக்கூடாது, சுத்தி எடுத்து பார்க்கணும். நம்ம இடம்ல நம்ம இடத்த நம்ம பார்க்காம யார் பாப்பா? அடியே உனக்கு இளம் வயசு நடப்ப, என்னால முடியுதா பாரு, முட்டியெல்லாம் வலிக்குது. ஏக்கா ஒரே இடத்துல இருந்தோன்ட்டு ஏன் கால் அப்படியே மரத்து போகும். இப்படியே அடிக்கடி நடந்துக்கிடணும், அப்பதான் கால் வலி தேயாம முட்டி வாங்கி சரியா இருக்கும். என்ன சும்மா ஒரு இடத்துலயே இருக்காத. காமாட்சி இருக்கல, அவளையும் கூட்டிட்டு வாரத்து இங்கிட்டு வா. உனக்கும் காத்தாட வந்த மாதிரி இருக்கும், நாலு பேரை பார்த்த மாதிரியும் இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன செய்ய போற? ஏம்மா முடியலையே, தவுங்குதப்பா, பாடி எங்கிட்டும் போய் உட்காருவோம்.
அட என்ன ஒரு அதிசயம், என்ன அப்பத்தா அடிக்கடி கூப்பிட வரமாட்டே, அக்காலும் தங்கச்சி சோடி போட்டு வந்துட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க.
எங்கடா உன்னோட சின்ன பாட்டி கேக்காளா? வேண்டான்ட்டா, அங்கிட்டு போவோம் இங்கிட்டு போங்க, நமக்கு அதுக்கெல்லாம் முடியுதா? எப்பா நாக்கு தள்ளிடுச்சே. சரவணா இப்படி தண்ணி மோந்து கூட.
என்ன அப்பத்தா நீ, உன் தங்கச்சி என்ன உன்னோட நாலு வயசு சின்னவளா இருப்பாங்க, இந்த வயசுலயும் சின்ன பிள்ளை மாதிரி துள்ளி விளையாடி எப்படி நடந்து வராங்க, உனக்கு தெவுங்குதாக்கும். இப்படி நடக்கணும். நானும் அடிக்கடி சொல்லத்தானே செய்வேன்.
அதானே, அதான் தான் நானும் சொல்லுதேன், அப்படியே இருந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி நாலு இடம் போகணும், அப்பதான் நமக்கு மனசுக்கு அதெல்லாம் இருக்கும், நாலு இடத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அரே முடியலடா, முடிஞ்சா வரமாட்டேன். ஏம்மா என்னால முடியல.
சரி சரி, அக்காலும் தங்கச்சி சண்டை போடாம வாங்க. இந்தா அண்ணே ரெண்டு நல்ல இளநியா வெட்டுங்க.
எப்பா இருந்தவன தாண்டி உயிரே வந்திருக்கு. நீ இப்படிதான் உன் ஊர்ல அலைஞ்சிட்டே இருப்பியோ? ஆமா, நான் வீட்டுலயே இருக்க மாட்டேன், நாலு இடம் போயிருவேன். காலையிலே இருந்துச்சு போனா தானே நாலு இடத்துல என்ன நடக்கு என்ன ஏதுன்னு புரிஞ்சுக்கலாம், உலகத்தை பத்தி தெரியும். சும்மா வீட்டுக்குள்ளே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குனா
இந்தாங்க இந்த இளநிய குடிச்சிட்டே பேசுங்க. அப்படி சொல்லு. இந்தா அப்பத்தாட்டையும் இதான் சொல்லுவேன், காலையில என் கூட வா, இங்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு நாலு பேர் வருவாங்க, நாலு பேருக்கு முகத்தை பார்த்த மாதிரி இருக்கும். சாயந்தரம் போயில உன்னை தூக்கிட்டுனாலும் போறேன், நடக்க முடியலன்னா எல்லாம் சொல்லத்தான் செய்வேன். இவங்க தான் வரமாட்டாங்க.
என்னத்துக்குடா உனக்கு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு போற கட்ட இன்னும் நாலு உலகத்தை தெரிஞ்சு என்ன செய்ய போறேன் சொல்லு. எப்படி இருந்த பிள்ளைய இன்னைக்கு எப்படி கஷ்டப்படுதே? ஏக்கா மகனை பத்தி எதுவும் நியூஸ் தெரிஞ்சுதா? சரவணா எங்கிட்டும் சொல்லி வச்சியா? ஏக்கா முருகேசனை பத்தி எதுவும் தெரிஞ்சுதா? நாலு கிட்ட சொல்லி வைக்க கூடாதா சரவணா? தெரியல சுப்பு, என் மகனை நினைக்காத நாள் இல்லைனா எங்கிட்டு போனானோ என்ன கஷ்டப்படுதானோ சாப்பிட்டானோ என்னமோ. ஒரு தாயா இருந்து எனக்கு அம்புட்டு வேதனையா இருக்கு. ஒரு போனாவது போட்டு கேட்கலாம். அந்த காலம் மாதிரியா இந்த காலத்துல போன் இருக்குது, ஒரு போனை போட்டா என்ன செய்ய, நான் எங்கிட்ட இருக்கமா, ஒரு வார்த்தை பேசலாம்ல. ஏக்கா சாதம் கீதம் போய் பார்க்க கூடாதாக்கா? எந்த திசையில போனா வச்சான்ட்டு சொல்லுவாங்கல்ல. என் வீட்டு பக்கத்துல கூட இப்படிதான் ஒரு சின்ன பிள்ளை தொலைஞ்சிருச்சு, மூணு நாள் ஆச்சு. சாதகம் பார்த்தா என்ன திசையில நிக்காதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாலா பக்கம் போய் தேடினா அந்த புள்ள கிடைச்சிருச்சுக்கா. அதே மாதிரி நீ ஏதாவது பார்க்க கூடாதா சரவணா? அப்பாவை தேடுப்பா, அப்பா இல்லாம முடியாது. பாவம் இருக்க நேரம் உங்களுக்கு எப்படி மாடா உழைச்சு போட்டிருக்கான். அவன் உடம்ப கூட பார்க்க மாட்டான். பிள்ளைய பொண்டாட்டி பிள்ளைய பொண்டாட்டிட்டு அப்படி இருப்பான்.
என்ன செய்ய, எங்களுக்கும் எங்க அப்பாவை பார்க்கணும்னு ஆசை இல்லாம இருப்போம். நாங்களும் தேடாத இடம் இல்லை பாட்டி, எல்லா இடமும் தேடிட்டு தான் இருக்கோம். என்ன செய்ய, நேரம்ட்டு வரணும்ல, நல்ல நேரம் வரல போல. இன்னும் எங்க இருக்காரோ என்ன பண்ணிட்டு இருக்காரோ என்னவோ எனக்கும் தெரியல. நானும் அடிக்கடி நினைக்கிறதுதான், ரோட்டோரம் போகும்போது நம்ம அப்பா மாதிரி யாராவது போறான் பார்த்தா நம்ம அப்பா மாதிரி இருக்க, இவரும் அதை மாதிரிதான் கஷ்டப்படுகாரோ, சாப்பிட்டாரோ, ஒரு போன் கூட அப்பா நமக்கு பண்ணலையேங்கிற வருத்தம் தான், வேற எதுவும் இல்லை.
நீ வேணா பாரு சுப்பு, என் மகன் கூடி சீக்கிரம் வந்துருவான். அவன் வர நாள் நெருங்கிருச்சு. அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கட்டை போய் சேரும். என் மகனுக்கு கண்டிதான் உயிரை கையில புடிச்சிட்டு இருக்கேன். என் மகனை ஒரு நாள் பார்த்துட்டா போதும்.
வர வர கம்பெனி டர்ன் ஓவர் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு. என்ன தம்பி, என்ன மேனேஜ்மெண்ட் பாத்துட்டு இருக்கீங்க? நேத்து ரெண்டு கார் புக் பண்ணிருக்காங்க, டைமிங் அனுப்பலையா நீங்க? உங்களை இதுக்காக தானே மேனேஜ்மெண்ட் பாத்துட்டு இருக்க சொல்லுது. டைமிங் நீங்க அனுப்பலைன்னா கஸ்டமர்ஸ் இங்க ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. உங்களுக்கு ஒழுங்கா மேனேஜ்மெண்ட் பார்க்க முடிஞ்சா பாருங்க, இல்ல வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க. எப்ப பாரு phone busy busy busy, personal phone அடிச்சாலும் பிஸி. அப்படி யார்கிட்ட தான் பேசுவீங்க? கேட்டா கஸ்டமர்ட்டையும் சொல்றீங்க.
இ- இ- இல்ல சார், எனக்கு டைமிங் அனுப்பதான் இருந்து டிரைவர் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அப்புறம் டிரைவர் வந்துட்டாங்க, உடனே அனுப்பிட்டுமே சார்.
இங்க பாருங்க தம்பி, எக்ஸ்கியூஸ் எல்லாம் எனக்கு தேவையில்லை. நம்ம கார் எப்பவுமே கரெக்டா கன்னு மாதிரி இருக்கணும். நம்ம காமாட்சி டிராவல்ஸ்ல ஏன் எல்லாரும் நம்பி வர்றாங்க? டைமிங் கரெக்டா இருக்கும், அப்புறம் சேஃபான டிராவல், இதனாலதான் நம்மள நம்பி வராங்க. நீங்களே இப்படி பண்ணா இந்த வாரத்துல இதோட நாலு புக்கிங் கம்ப்ளைண்ட் வந்துட்டு தம்பி. இனி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தா யார் யாருன்னு பார்க்க மாட்டேன், வேலையில இருந்து சடனா தூக்கிடுவேன், அதையும் சொல்லிட்டேன்.
இல்ல சார், இனி இந்த மாதிரி எல்லாம் நடக்காது சார், பாத்துக்கிறேன் சார். என்னோட கேர்லெஸ் மிஸ்டேக் தான், Sorry sir.
Okay, evening company வாங்க.
ஓகே சார், கண்டிப்பா வரேன் சார். இனி இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன் சார்.
ஓகே ஓகே தம்பி, நீங்க காப்பி குடிக்கிற டைம் இந்தாங்க கொண்டாங்கண்ணே. எங்க அப்பா இருந்தா என்ன எப்படி பாத்துப்பாரோ அது மாதிரி நான் இங்க வந்ததுல இருந்து என்ன நல்லா பாத்துக்கிட்டீங்க. தம்பி, நான் சொல்லியும் தப்பு எடுக்காத. நீங்க வந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆயிட்டு. பாவம், உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் இருக்குன்னு நீ சொல்லியிருக்க. அவங்களையும் தேடுன்னு அடிக்கடி சொல்லியிருக்க. நானும் சொல்லியிருக்கேன், போய் பாத்துட்டு வா, போன்லயாவது பேசு, கேட்கவே மாட்டேன்னு சொல்லிட்டியே. முன்னாடிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்படி எப்படி என் பிள்ளைய போய் பாப்பேன்னு நான் சொல்லுவேன். இப்போ அப்படி இல்ல, நீ கஷ்டப்பட்டதுக்கு கை மேல பலனுக்கு மேல நல்லா தானேப்பா இருக்க. உன் பொண்டாட்டி பிள்ளைய போய் பாரு, ஒரு நாளைக்கு பாத்துட்டு வா, அவங்க என்ன நிலைமை இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லு. எனக்கும் பார்க்க கூடாது எடுக்க கூடாதுன்னு தானே இருக்கேன். என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்ன செய்யாங்களோ, ஏதோ ஒரு வேகத்துல நான் பாட்டி வந்துட்டேன். அந்த வேகம் தான் என்ன நல்லா வந்துட்டு தான் என் பிள்ளைங்களை பார்க்கணும், என் பொண்டாட்டியை பார்க்கணும்னு நான் வந்தேன். ஆனா கடவுள் என்ன இன்னைக்கு நல்லா வச்சிருக்காரு. அவங்கள போய் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குனே. என் மகனோ என் மகளோ என் பொண்டாட்டியோ எங்களை இந்த நிலைமையில தவிக்க விட்டுட்டு போனவன் தானே ஒரு வார்த்தை கேட்டுட்டா நான் எங்கிட்ட கொண்டு முகத்தை வச்சுடுவேனே. அதுக்காக தான் அதுக்காக தான் எப்படி அவங்க முகத்துல முழிக்கேன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். தம்பி, தப்பு செய்யாதவங்க யார் இருக்காங்க சொல்லு இந்த உலகத்துல? ஏதோ எல்லாரும் உன்னை ஏமாத்திட்டாங்களேன்னு ஒரு விரக்தியில முத்தி தடுமாறி நீ வந்த. இங்க வந்ததுக்கு உன்னோட நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் நல்ல வேலை பார்த்து இந்த நிலைமை நீ வந்திருக்க. இதே உனக்கு பெரிய ஒரு சாதனை மாதிரி. இதெல்லாம் உன் பிள்ளைங்க பார்த்தாலே அப்பா நீங்க பண்ண சரிதான் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லாட்டாலும் சரிங்கப்பா ஏதோ ஒரு வேகத்துல செஞ்சுட்டீங்க விடுங்கன்னு உன்னை ஏத்துக்கிடுவாங்க. சொன்னா புரிஞ்சுக்க. இல்லனே, எல்லாத்துக்கும் முகத்துல முழிக்க எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு. நல்ல நிலைமையில இருந்து நான் விட்டுட்டு வந்துட்டா கூட சரின்னு சொல்லலாம், ஆம்பளை பிள்ளை இருக்கு பாத்துக்கிட்டு. கஷ்டப்படுற நிலைமையில நான் என் பொண்டாட்டியும் பிள்ளையும் விட்டுட்டு வந்துட்டேன். என் வயசான எங்க அம்மா வேற, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேனே. நான் எப்படி அவங்க வீட்டுல முழிக்க? அன்னைக்கு கூட போன் போட்டேன், ரிங் ஆச்சு, யாரோ எடுத்து பேசினாங்க, சடான்னு வச்சுட்டேன். பயமா எனக்குள்ள ஒரு பயம், யாரும் எதுவும் கேட்டக்கூடாது, போன எனத்துக்கு திரும்பி வந்து அப்படியே ஒரே போக போக வேண்டியதானு கேட்டுட்டா. தம்பி, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, அதிகமா யோசிக்காத. நான் உன்னைய கூட்டிட்டு போறேன், வா. உன் ஊர் எங்கன்னு சொல்லு, போவோம். நம்ம கார்லயே போவோம் தம்பி. போய் பார்த்துட்டு அவங்க காலில் ஒருத்தங்க காலையில விழுந்து மன்னிப்பு கேளு, உன்னை ஏத்துக்கிடுவாங்க. இந்தா இப்ப நல்லா தானே இருக்க, வீடு இருக்கு, கார் இருக்கு, எல்லாத்தையும் இங்க கூட்டிட்டு வா. இங்க இருந்து எல்லாரும் சந்தோஷமா இருங்க. வாழ்ற காலத்துல நீ உன் வாழ்க்கையை இழந்துட்ட, இனியாவது நல்லபடியா இருப்பா.
தம்பி, உன்னை ஏத்துக்கிட்டு தான் செய்வாங்க. உன் நிலைமையில வேற எவனாவது இருந்தான்னு வையேன், குடும்பமாவது குட்டியாவது நம்ம இன்னொரு கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருப்போம்னு அப்படி நினைப்பான். இந்தா ஒரு பொண்டாட்டி வச்சிருக்கேன் கூட இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். அப்படிப்பட்ட உலகமா இருக்கு. நீ அதுல எல்லாம் நல்ல பையன்பா. நானே உன்னை எத்தனையோ தடவை பெருமையா பேசியிருக்கேன் இங்க உள்ளவங்கள்ட்ட. அவங்க எதுவும் தப்பா எடுக்க மாட்டாங்க. வா, நான் உன்னைய கூட்டிட்டு போறேன். என்ன அப்பாவா நினைக்கல? உன்னோட தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி தான் உன்னை இந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கு. உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு வா. இனி உள்ள வாழ்க்கையை உனக்காக வாழு. பாதி வாழ்க்கை தனியாவே உன் வாழ்க்கையை தொலைச்சிட்ட. இனி அது குடும்பத்தோட வாழ்ந்து சந்தோஷமா இருப்பா. ரெண்டு பிள்ளைய இருக்கான்னு சொன்ன, வளர்ந்துருப்பாங்க. போட்ட பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ என்னமோ. நீ இப்ப போனா அந்த பிள்ளை கல்யாணமாகாம இருந்திருந்தா உன் பிள்ளை கல்யாணத்தை நீ நேர்ல நின்னு நடத்தின சந்தோஷம் உனக்கு கிடைக்கும்ல. ஆமாண்ணே, கேட்கவே சந்தோஷமா தான் இருக்கு. என்னை ஏத்துக்கிடுவாங்களா? எல்லாரும் உன்னைய ஏத்துக்கிடுவா, கவலைப்படாத. நான் இருக்கேன். நாளைக்கே நல்ல நாளா இருக்கு. நான் உன்னைய கூட்டிட்டு போறேன், நம்பி வா. எதுனாலும் நம்ம பாத்துக்கலாம். எல்லாத்தையும் நான் மன்னிச்சிருவேனே. ஆனா என் பொண்டாட்டிக்கு அண்ணன் இருக்கானே, என் கூடவே இருந்து என்னை கழுத்தறுத்தவன், அவனாலதான் நான் இம்புட்டு வருஷம் தனியா புரிஞ்சு இந்த நிலைமைக்கு வந்துட்டேன். அவனை மட்டும் நான் சும்மா விட மாட்டேனே, சும்மாவே விட மாட்டேன். தம்பி, நமக்கு நல்லது செஞ்சவங்க நல்லா இருப்பாங்க. கெட்டது செய்யணும்னு நினைக்காத வையேன், நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்காங்களோ அவங்களுக்கு டபுளா கிடைக்கும். அம்புட்டு தான் எல்லாம் கடவுள் பாத்துக்கிடுவான். யாரையும் தண்டிக்கவோ மன்னிக்கவோ நமக்கு எந்த தகுதியும் இல்ல. என்ன நான் சொல்றது விளங்குதுல? காலையில குளிச்சுட்டு கிளம்புத, நம்ம கார்ல போறோம். என்ன அண்ணே, அது ரொம்ப வலி கிடக்குது. விடிய காலை ஒரு மூணு மணிக்கு நம்ம கிளம்புனா தான் ஒரு பத்து மணிக்காவது போய் சேர முடியும். சரிப்பா, அதுக்கு என்ன, இன்னைக்கு ராத்திரியே தங்கிடுவோம். உன் ஊர் பக்கத்துல எதுவும் ஹோட்டல் இருக்கும்ல, அங்கிட்டு போய் தங்குவோம் ஒரு பொழுது. காலையில குளிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு போயிருவோம். என்ன? சரிங்கண்ணே, உங்களை நம்பிதான் வாரேன். கடவுளே, நீதான் என் பொண்டாட்டி என் பிள்ளைகளை என்னை ஏத்துக்கணும். அதெல்லாம் உன்னை ஏத்துக்கிடுவாங்க, எந்த கவலைப்படாம தூங்கு பெசாட்டு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.